ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு பெரிய ஆறு ஒன்று அந்த சைடில் ஓடிட்டு இருந்தது. அதை பார்த்தாரு. அதை பார்த்துட்டு அப்படியே அதுக்கிட்டேயே நின்றுட்டே இருந்தார். எதுக்கு நிற்காருன்னு கூட தெரில, ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்தார். அதை பார்த்து இன்னொருத்தர் அந்த சைடில் வந்துட்டே இருந்தார். உடனே அவரை பார்த்தோன்னே இவருக்கு சரி, இவர் பார்க்க கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கான், அவன்கிட்ட பேச்சு கொடுத்து நம்ம இன்னைக்கு காரியத்தை சாதிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்தாரு. பார்த்துட்டு, ஐயா நீங்கள் பெரிய மனுஷனா தெரியுறீங்க ஐயா, உங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு கௌரவமாக ஒரு பெரிய பணக்கார மாதிரி இருக்கீங்க, நல்ல தர்மம் செய்கிறவிய மாதிரி இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா, உங்கள் பேர் என்னய்யா அப்படின்னோடனே, என் பேர் பெரியசாமி அப்படின்னு. பார்த்தீங்களா, உங்கள் பேரே தெரியறதுக்குள்ளே நான் உங்களை கெஸ் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, நீங்கள் ரொம்ப பெரிய சாமி மாதிரி பெரிய மனசு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா ஐயா இந்த குளத்தை வந்து இந்த ஆறு வந்து என்னோட ஆறு தான், இதை வந்து நான் விற்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு இருந்தேன், லாஸ்ட்டில் நான் அதை விற்கலை, உங்களுக்கு நான் சும்மாவே எழுதி தந்துடுறேயா, உங்கள் பேரை தான் அந்த குளத்துக்கு வைக்கணும்னு இருக்கேன், இன்னையிலேருந்து இந்த குளம் பேர் பெரியசாமி குளம் அப்படின்னு நான் போடுற போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அப்படி சிலவங்களுக்கு புகழ்ந்துட்டோன்னு வைங்களேன், அப்படி ஐஸ் கட்டியை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவருக்கு வந்து புகழ்ந்த உடனே அப்படியே ஐஸ் கட்டியை தூக்கி வச்ச மாதிரி வந்துட்டுங்க. ஐயையோ நம்ம பேரையே குளத்துக்கு வைக்க போறானா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குளம் பேர் என்னது அப்படின்னு, பெரியசாமி குளம் அப்படின்னோடனே, பெரியசாமி குளமா, ஐயோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, எங்கள் சொந்தக்காரன் கூட என்னைய எவ்வளோ புகழ்ந்து பேச மாட்டான், நீ எங்கேருந்தோ வந்து என்னைய நீ இவ்வளோத்துக்குள்ளே நீ என்னைய நல்லா புகழ்ந்து சொல்கிற, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படி நான் உனக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு காசெல்லாம் கொடுத்துருக்காரு. அவன் அடா முட்டா பையோ, சரியான முட்டா பயலாக இருப்பான் போல. சரி நம்ம நினச்சதே இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாதிச்சு முடிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நவுன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா ஐயா இந்த குளத்துல வந்து தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஐயா, உங்கள் பேர் வச்ச குளம், அதனால மொத மொத நீங்கள் தான் இந்த தண்ணியை குடிச்சு பார்க்கணும், அதனால கொஞ்சம் குடிச்சு பாருங்க ஐயா அப்படின்னு சொன்னாரு. நேர அப்படியே ஆத்தங்கரையில் இறங்கி டக்குன்னு அப்படியே தண்ணி எடுத்து அப்படியே குடிக்கும் போது அந்த கையோடு சேர்த்து முதல்ல வந்து கவிருக்கு காலையும் பிடிச்சி இழுத்துட்டு, ஐயையோ காலையும் கவிரையில காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்பா, நானும் நினச்சிக்கிட்டே இந்த வழியாக வந்தேன், தண்ணி தாகமாக எடுத்துச்சு, தண்ணியை குடிக்கணும்னு வந்தேன், எவனாவது ஒரு முட்டா பையன் வந்து அவன்கிட்ட கேட்டுட்டு இதில் முதல்ல இருக்கான்னு கேட்டுட்டு குடிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு பேரும் சொன்னான்னு இதில் முதல்ல இருக்குன்னு ஒருவேளை டவுட்டு முதல்ல இல்லாம சொல்லிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வச்சு நான் டெஸ்ட் பண்ணேன், நல்ல வேளை நான் தப்பிச்சேன், முதல்ல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானா. அடப்பாவி, காசும் கொடுத்து அவன் இவ்வளோ நேரம் என்னை புகழ்ந்தான்னு சொல்லி அவனை நான் புகழ்ந்து, ஐயோ நீ நல்ல பையனா இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக என்னைய முதல்ல கவ வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, எங்கே காப்பாத்த, அது அவன் பாட்டுக்கு கவி கவி உள்ளே கொண்டு போயிட்டான். இதுதாங்க வாழ்க்கை. யாராவது உங்களை புகழ்ந்தாவ அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே ஐயோ நம்மளை புகழ்ந்துட்டான், நம்மளை எப்பா நம்மளை அம்மா அங்கிள் அங்கிள் நீங்கள் அப்படி நீங்கள் இப்படி சிலவங்க சொல்லுவாங்க, ஆன்ட்டி நீங்கள் அப்படி ஆன்ட்டி நீங்கள் உங்கள் இது என்ன, உங்கள் டேஸ்ட் என்ன, நீங்கள் அப்படி செய்வீங்க இப்படி செய்வீங்க, நீங்கள் உங்களை மாதிரி யார் வரும் அப்படி இப்படி நிறைய புகழ்வாங்க. அந்த புகழ்ச்சி எல்லாம் வெறும் அவங்களுக்கு இது காரியம் ஆகணும்னா புகழ்றது தான். அதனால நம்ம புகழப்படத்தக்கவர் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு மட்டும்தான், சரியா? அவர் தான் நம்ம தெய்வம், அவரை மட்டும்தான் நம்ம புகழணும். ஏசப்பா நீ நல்லவர் வல்லவர், எல்லா புகழ்ச்சியும் துதி கன மகிமை எல்லாம் யாருக்கு? ஏசப்பாக்கு மட்டும்தான் கொடுக்கணும், மனுஷருக்கு கொடுக்காதீங்கங்க. இப்படிதான் பாலுங்களத்துல தள்ளுன மாதிரி பார்த்தீங்களா? அவன் வந்தான், வந்து அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு வந்தான், தண்ணியை குடின்னா தண்ணியை குடிக்க வந்தான் முதல்ல கவிட்டு. அப்புறம் தான் சொன்னான், ஆஹா நல்லா முதல்ல கவி உள்ள பெரிய பாய் இதை தான் எதிர்பார்த்தேன் இந்த மாதிரி போயிட்டான். அதனால யாராவது புகழ்ந்து பேசி ஏதாவது தந்தாங்கன்னு தின்னுபிடாதீங்க. அதே மாதிரி இந்த இடத்த வாங்குற அந்த இடத்த வாங்குற, இந்த வீடை காட்டுனா அந்த வீடை காட்டுனா, அக்கா அந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஆசீர்வாதம் கீசீர்வாதம் என்னெல்லாமோ சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. லாஸ்ட்ல எல்லாமே பொய்யாதான் இருக்கும். அதனால நல்லா யோசித்து முடிவெடுங்க, எந்த காரியமானாலும் யோசித்து முடிவெடுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவசரப்பட்டு கால் வைக்காதீங்க, சரியா? நான்லாம் அவசரப்பட்டு கால் வச்சு நிறைய இதில் அடி வாங்கியிருக்கேன். அதனால யாருமே அவசரப்பட்டு கால் வைக்காதீங்க. Okay, bye.